Welcome back to my Info Crate YouTube channel. இந்த சம்மர் சீசனில் நம்ம திருநெல்வேலி மக்களை என்டர்டெயின் பண்ண வந்திருக்கிறது தான் டைட்டானிக் பொருட்காட்சி. பெரிய கப்பலே வந்து இறங்குனது மாதிரி தான் இருக்குது, அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பொருட்காட்சி எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம சரவணா ஸ்டோர் ஆப்போசிட்டில் உள்ள கிரவுண்டில் தான் கிரவுண்டில் தான் அதோட சைஸை பாருங்கள், உண்மையான கப்பலே வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் என்ன எவ்வளோன்னா பெரியவங்களுக்கு ரூபாய் எண்பதும் சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க உள்ளே நம்ம டைட்டானிக் கப்பல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பார்க்க உள்ளே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸே நமக்கு செமையாக இருக்குது பாருங்கள். உள்ள அந்த லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படியே உண்மையாக ஒரு கப்பலுக்குள்ளே நம்ம போகிறது மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த லைட்டிங் எல்லாமே ஒரிஜினலாக அப்படியே நமக்கு கண்களுக்கு ஒரு விருந்தாக அமைஞ்சிட்டு இருக்குது. அந்த கப்பலுக்குள்ளாடி உள்ள ஸ்ட்ரக்சர் தான் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். கப்பலுக்குள்ளே எப்படி போகிறோமோ அப்படியே தான் போயிட்டுருக்குது. செம்மையான ஒரு என்டர்டெயின்மெண்ட். சின்ன பிள்ளைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொருட்காட்சி தான் இந்த டைட்டானிக் பொருட்காட்சி. அந்த டிசைன்ஸ் எல்லாமே உள்ளாடி கப்பல் எப்படி இருந்துச்சு, நம்ம டைட்டானிக்கு ஃபிலிம் பார்த்துருப்போம்ல, அந்த ஃபிலிம்லலாம் எப்படி எப்படி ஸ்ட்ரக்சர் இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இதில் ஃபுல்லுமே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சினிமாவில் நடித்த கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கே ஃபோட்டோஸ் அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதான் பார்க்குறீங்க. நம்ம சினிமாவில் வரக்கூடிய கப்பலுக்குள்ளாடி இருக்கிற ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி தான் மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சினிமாவில் ஜாக் அண்ட் ரோஸ் மீட் பண்ணுவாங்களே ஒரு ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்போட ஸ்ட்ரக்சர் தான் இதில் மாடல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பில்லர் கொடுத்து அந்தந்த பீம்ஸ் எல்லாமே கொடுத்து அந்த உள்ள உள்ள இன்டீரியரை டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே அங்கே ஒரு சிலையாக பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த கார்ட்போர்டில் கட் பண்ணி அப்படியே சிலையாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சீலிங் லைட்டு, சீலிங் லைட்டுமே சூப்பராக இருக்கும். அங்கே நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க வேண்டிய இதுதான் அடுத்த செக்ஷன். அந்த இன்டீரியர் டிசைன்ஸை பாருங்கள், அதே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு கேரக்டருமே இங்கே தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. இதுதான் அந்த சினிமாவில் காணிக்கிற நெக்லஸ் மாடல், அதையுமே வச்சுருக்குறாங்க அங்கே.
அந்த உள்ளே நடக்கும்போது அந்த ஃபீலிங் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கப்பலோட ஒரு மாடல் வச்சுருக்குறாங்க அதில், சரிங்களா? அந்த டைட்டன் கப்பலோட மாடல் வச்சுருக்குறாங்க. சினிமாவில் வர மாதிரி கேப்டன் அவருமே அதில் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதுதான் அந்த மாடல், நீங்கள் பார்க்குற கப்பலோட மாடல். இதுதான் புர்ஜ் கலிஃபா. இந்த மாடல் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதுவுமே அழகாக அங்கே செஞ்சு வச்சுருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஈஃபில் டவர். ஈஃபில் டவருமே அப்படியே ஒரிஜினலாக இருந்த மாதிரியே இருக்குது. நீங்கள் செம்மையாக என்டர்டெயின் பண்ணலாம் அங்கே போயிட்டு. அது இல்லாமல் சின்ன பிள்ளைங்களுக்காக அனிமல்ஸ் அதுவுமே செஞ்சுருக்குறாங்க. Polar bear, panda, giraffe, monkey, gorilla இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்குறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு அருமையான இடம் தான் இது. இப்போ ஷாப்பிங் செக்ஷன், அதுவும் இல்லாமல் ரைடிங் செக்ஷனுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான பர்ச்சேசஸ் பண்ணிக்கலாம் இங்கே. அதாவது லேடிஸ்குள்ளே பேக்ஸு, கிளிப்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக டாய்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஷாப்பிங் மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கும் வச்சுருக்காங்க. பானிபூரி, மசால் பூரி, ஐஸ்கிரீம்ஸ் வச்சுருக்குறாங்க. இதுதான் ரைடு. என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு ரைடு இருக்குது. சின்ன பிள்ளைங்களும் விளையாடுற நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க, அதான் பார்க்குறீங்க. இது ட்ரெயின் ரைடு இருக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ண ஒரு அருமையான ரைடு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரைட்ஸ். ஒவ்வொரு ரைட்ஸுக்குமே தனித்தனியாக சார்ஜஸ் வச்சுருக்குறாங்க. அது நாற்பதுலேருந்து எண்பது தொண்ணூறுரூபா வரையும் சார்ஜஸ் வச்சுருக்குறாங்க.
இந்த சம்மர் சீசனில் குழந்தைங்க என்டை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நல்ல ரைட்ஸ் எல்லாமே இருக்கிறது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களுக்கான போட்டிங் வச்சுருக்குறாங்க. ட்ராகன் ரைடு தான் பார்க்குறீங்க. செம்மையாக ஒரு விருந்து படைக்கிறது தான் இந்த மரண கிணறு. கார் மற்றும் மூணு பைக் வச்சு ப்ளே பண்ணுற இந்த மரண கிணறுல எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸும் இல்லாமல் அவங்க நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்குன்னு வச்சுருக்குறாங்க. இதோட சார்ஜஸ் ஒரு ஆளுக்கு எண்பது ரூபாய். நீங்கள் போய் பார்க்குறதுக்கு கண்களுக்கு விருந்து படைக்கிற மாதிரி தான் இருக்கும் இது. ஜெயண்ட் வீல் பார்க்குறீங்க, அதோட லைட்டிங்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். அருமையாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு அருமையான பிளேஸு. சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.